கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினொன்று. அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள், அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய திட்டத்தின் வெளிப்பாடையும் தேவனுடைய ஆதீனத்தில் வைக்கப்பட்ட தரிசனத்தின் வெளிப்பாடையும் எதிர்காலத்தில் தன்னை கொண்டு தேவன் செய்ய போகின்ற மிக பிரம்மாண்டமான காரியத்தின் வெளிப்பாட்டையும் யோசேப்பு பெற்றுக்கொண்ட போது அதை சகோதரரிடத்திலே அவர் வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்பாடை வாங்கிக் கொண்ட சகோதரர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு பதிலாக பொறாமை கொண்டு அவனை கேலியாக்கினார்கள், அவனை பரிகாசம் பண்ணினார்கள். ஆனால் எந்த சகோதரர்கள் பரிகாசம் பண்ணினார்களோ, கேலியாக்கினார்களோ, அந்த வாக்குத்தத்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டி அடித்தார்களோ, அதே சகோதரர்களுக்கு முன்பதாக தேவன் யோசேப்பை ஆச்சரியம் உள்ளவனாக, அதிசயம் உள்ளவனாக, மேன்மை உள்ளவனாக, கனிதரும் விருட்சமாக தேவன் நிறுத்தினார். ஹல்லேலூயா. ஒருவேளை தேவ பிள்ளையே, உன்னை குறித்த தேவ திட்டம் அதிகமாய் இருக்கிறதுனால, நீ ஆசீர்வாதமாய் வளர்ந்து கொண்டு வருகிறதுனால, உன் ஞானமும் உன் கல்வியும் உன் அழகும் உன் அந்தஸ்தும் மிகவும் விசேஷமானதாய் உயர்ந்து கொண்டு வருகிறதுனால குடும்பத்தில் உள்ளவர்களோ உன் சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களோ பொறாமை கொள்ளலாம். ஆனாலும் பொறாமை கொள்கிற ஜனங்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை ஆச்சரியமான அதிசயத்தின் அடையாள சின்னமாய் நிறுத்துவார். யோசேப்பை எப்படி உயர்த்தி சகோதரர்களுக்கு முன்பதாக கனம் பண்ணி மேன்மைப்படுத்தினாரோ, அதே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த வேளையிலும் பொறாமையின் மத்தியில் வாழ்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு உம்முடைய அடைக்கல கரம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். பொறாமைப்படுகிற மக்களுக்கு முன்பதாய் தேவன் பிள்ளைகளை உயர்த்துவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் யோசேப்பின் தலையில் இறங்கின ஆசீர்வாதம் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய தலைக்கு மேல இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.